ஒண்ணு இல்லாத குடும்பத்துல பொண்ணு எடுக்கிறதுக்கு ஏன் இவ்ளோ ஆசைப்படுறீங்க? அதுவே சாதாரண பூ வியாபாரம் பண்ற குடும்பம் தெரியும்.
அதெல்லாம் தெரியுங்க.
அப்போ உங்க பையனுக்கு இது ரெண்டாவது கல்யாணமா?
Vijay T V Siragadikka Aasai சீரியல்ல இன்னொரு எபிசோடு எல்லாம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்துவை பார்த்து சீதாவோட அம்மாவும் தம்பியும் ஷெட்ல போய் பேச போயிருக்காங்க. அருணா கல்யாணம் பண்ணல அப்படின்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கா மாப்பிள்ள அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதை பத்தி வீட்டுக்கு வந்து முத்து வீட்டுல பூ கட்டிட்டு இருக்காங்க மீனா. மீனா கிட்ட நீ தானே அத்தையை வந்து ஷெட்டுக்கு அனுப்பி வச்ச அப்படின்னு. எங்க எதுக்கு அம்மா ஷெட்டுக்கு வந்தாங்கன்னு இவங்க கேக்குறாங்க. ரொம்ப தெரியாம நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாரு. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, வந்து சரி வந்தாங்கல்ல என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு மீனா கேக்குறாங்க. எதுவுமே தெரியாம பேசாத மீனா அப்படின்னா, சரி நீங்களா வந்து எதையும் நினைச்சுக்காதீங்க, என்னோட விருப்பம் இருந்தா சொல்லுங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு மீனா போய் உட்காந்து பூ கட்டுறாங்க. சரி நானே சொல்றேன்ட்டு அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சீதா சொல்றாங்க, அப்படி இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்றேன்ட்டு அத்தை சொன்னாங்க அப்படின்னு முத்து வந்து சீதா கிட்ட மீனா கிட்ட சொல்றாங்க. ஆமா அவ வந்து விரும்புற பையனை கல்யாணம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கல்யாணமே வேண்டான்னு சொல்றா அப்படின்னு சொல்றாங்க மீனா. விரும்புற பையன் நல்ல பையனா இருந்தா நான் ஏன் மீனா கல்யாணம் பண்ணி வைக்க போ கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்க போறேன், அவனோட கேரக்டர் சரியில்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், மாமா இருந்தா மாமாவும் இது மாதிரி தான் பண்ணிருப்பாருன்னு மீனா கிட்ட சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, இல்ல எங்க அப்பா இருந்தாங்கன்னா எங்க அப்பா வந்து பசங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சா விருப்பப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருப்பாரு அப்படின்ட்டு. உடனே முத்து சொல்றாரு, அப்ப ஆவிங்க கூட பேசக்கூடிய ஒரு சாமியார் இருக்காங்க, அவரை கூட்டிட்டு வந்து நம்ம மாமா என்ன நினைக்கிறான்னு கேட்கலாம் அப்படின்னு. உடனே மீனாவும் சொல்றாங்க, எனக்கும் தெரிஞ்ச சாமியார் இருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறமா விஜயா வந்து பார்வதிக்கு வீட்டுல வந்து டான்ஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அருணோட அம்மா வந்து அங்க வராங்க. வந்து விஜயா கிட்ட சொல்றாங்க, என் பையன் வந்து சீதாவை விரும்புறான், நீங்க வந்து சம்மந்தி தானே, அவங்க வீட்டு சம்மந்தி தானே, உங்க பையன் தான் வந்து என் பையனை வந்து கல்யாணம் பண்ண வைக்காம வந்து தடுக்கிறாரு, நீங்க கொஞ்சம் சொல்லலாம் இல்லையா அப்படின்ட்டு. உடனே வந்து என் பையன் நான் சொல்ல, எனக்கு என் பையன் நான் பெத்த பையன் தான் முத்து, நான் வந்து சொல்றேன் அவன் கேட்க மாட்டான், நான் வந்து அவங்க அவங்க வந்து குடிச்சிட்டு எங்கேயாவது திரிவான் அப்படின்ட்டு. உடனே பார்வதி சொல்றாங்க, உன் பையனை பத்தி நீயே என்ன விஜய் தப்பா பேசுற அப்படின்னு. அதுக்கப்புறமா நீங்க எதுக்கு அந்த பூ கட்டு பூ கட்டுறவங்க வீட்டுல போய் பொண்ணு எடுக்க போறீங்க, அவங்க வீட்டுல எல்லாம் பொண்ணு எடுக்காதீங்க அப்படின்ட்டு. அவங்க அவங்க வீட்டுல ஒண்ணுமே கிடையாது தெரியும்ல அப்படின்ட்டு. விஜய் உடனே வந்து அருணோட அம்மா சொல்றாங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு. உங்க பையன் என்ன ஊனமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அப்படின்றாங்க. அப்ப என்ன ரெண்டாவது கல்யாணமா அப்படின்ட்டு திருப்பியும் கேக்குறாங்க. உடனே வந்து அருணோட அம்மா கோவம் வருது, நான் தெரியாம அந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க கோவமா. அதுக்கப்புறமா பார்வதி சொல்றாங்க, நீ ஏன் இப்படி பேசுற, உன் பையனை பத்தி எப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு போறாங்க. நாளைக்கு தம் மனோஜோட வீடு வீட்டு மனோஜோட வாயில வாய்க்கட்ட அவுக்க போறோம், நீ வந்து சாமியார் கூட்டிட்டு வந்துரு அப்படின்ட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அந்த சாமியார் வராரு முத்தோட வீட்டுக்கு. வந்த உடனே முத்து பார்த்துட்டு நினைக்கிறாரு, மீனா தான் அவங்க அப்பாவோட ஆவியோட பேசுறதுக்காக வந்து கூட்டிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சு கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, நான் கூட்டிட்டு வரலன்னு சொல்ல நம்பவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறமா கதவை தட்டி சவுண்டு கேக்குது. அங்க கதவை தட்டினோடனே வந்து ஆவி வந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு பயந்து எல்லாம் நிக்கிறாங்க. விஜயா பயங்கரமா கத்துறாங்க. கதவை திறந்து பார்த்தா அங்க பார்வதி நிக்கிறாங்க. பார்வதி வந்ததுக்கு அப்புறமா தெரியும் அவங்க வந்து மனோஜோட வாய்க்கட்டை அவுக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்த சாமியார் அப்படின்னு. அதுக்கப்புறமா வாய்க்கட்டை அவுக்க சொல்லி விஜயா கிட்ட சொல்றாரு சாமியார்.
வாய்க்கட்டை அவுத்ததுக்கு அப்புறமா அம்மான்னு கூப்பிடுன்னு சொல்றாங்க. அவரால் கூப்பிட முடியல. உடனே வந்து ஸ்ட்ரக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து க கலாய்ச்சி சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இந்த சாம்பிராணி என்ன பண்றாருன்னா கையில ஒரு சூடாத்த கொளுத்தி வாய்க்குள்ள போட்டுறாரு. என்னோட எபிசோட பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட என்ன சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.